ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதையும் ஆதாரம் சர்வ வித்யான கிரேவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்றுத்தையும் பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமையானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் திரு ஸ்ரவண நட்சத்திரம் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலாம் போகிறார் சிரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் அதனால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நான்கு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும் அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம் அன்றைக்கி வந்து சொஜ்ஜி சாப்பிட்றான் நார்மலி வந்து வயதானவன் அதாவது உடல்நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவா காரம் உப்பு உப்பு புளிப்பு இது சேர்த்துக்கிறது இல்லை இது வந்து வைணவர்களுக்கும் ஒரு மிகவும் விசேஷமான நாள் சிரவண விரதம் திருஓணம் அப்படின்றது வந்து ரெண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டுந்தான் திருன்ற அடைமொழி உண்டு ஒன்று திரு ஆதிரை ஒன்று ஒன்று திரு ஓணம் சிறு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி காமகோடி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிரை சதுர்த்தி சங்கடங்களை ஹரனை வதைக்கக்கூடிய சதுர்த்தி எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் சுற்றி வாங்கும் ஒம்போது தோப்புக்கரணம் போடுங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் விநாயகப் பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி சங்கடகர சதுர்த்தி இருபத்தி அஞ்சா இருபத்தி ஆறாம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம்னா ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ மூன்று திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம் இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்தாலேயானால் பஞ்சமி ஷஷ்டி சப்தமி மூன்று திதிகள் வருது பஞ்சமி திதி பத்தொம்போது விநாழிகைகள் இருக்குது சஷ்டி தீதி வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாழிகை இருக்குது அதாவது இந்த இன்னைக்கு நாள் பிறந்ததுலேருந்து இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயம் ஆனதுலேருந்து பத்தொம்போது விநாழிகை பஞ்சமி திதி அதிலிருந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு நாழி ஐம்பத்தி ஆறு நாழிகை வந்து சஷ்டி திதி அதற்கு பிறகு சப்தமி திதியும் அதாவது அடுத்த நாள் காலத்தில் பார்த்தோம்னா சப்தமி திதி உதிச்சுரும் மூன்று திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த வா இந்த நாளில் ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்த இலையானால் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம் அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது சரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்த வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது அதாவது வருஷத்துக்கே எட்டு நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண்மொழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் அதாவது அஷ்டமி நவமி திதின்றது வாரம்னு சொல்லக்கூடியது செவ்வாய் வெள்ளி அந்த செவ்வா சனி இந்த மாதிரியான நாட்களும் சரி நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம் இது வந்து ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டும் அதனால் வித நிர்தோஷங்கள் உண்டான நாள் அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வர்லம் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் மேற்றம் கடைக்கால் பூஜை கடைக்கால் நோன்றது கடைக்கால் பூஜை போடுறது புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அன்றைக்கி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் டைமை வந்து அஞ்சாக பிரிச்சுருக்க ஒன்று வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து க சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு பார்த்த அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு பதினெட்டு போஜனம் செய்யும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரமம் சந்திராசிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம் அதாவது எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க ஏன்னா சதுர்த்தி வேறு வருது அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் இந்த சங்கடகர சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுக்கு என்ன என்னுடைய அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்ன என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்ட்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு ஆஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்னை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயிண்ட்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் இருக்கும் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் தரேன் ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபக்தி அந்திரம் சூட்சம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற உங்களுடைய ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதம் ஆடி மாதமாக இருந்தாலும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ ஆடி பதினெட்டு முஞ்சி தானிய நப்புறத்திலேருந்து திருமண அதாவது கல்யாண இது ஜாதகம் மாற்றிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் பொண்ணு வீட்டுக்கு போய் தான் பார்க்க முடியாது பதினெட்டாந்தேதி பொண்ணு வீட்டுக்கோ மாப்பிள்ளை வீட்டுக்கோ போய் பார்க்க முடியாது பதினெட்டாந்தேதி ஆடி பதினெட்டு தாண்டினதுக்கு அப்புறம் தான் போய் பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா திருமணத்திற்கு காலம் லட்சியமாக நெருங்கிவிட்டது அப்படின்னே சொல்லலாம் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய தொழிலில் பார்த்த இல்லையானால் பத்தாம் அதிபதியான பத்தாம் இடத்திலேயே வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சொந்த தொழிலில் இருக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்த உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை அதாவது வெற்றிகளை கூட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்திக்கு வாய்ப்பு உண்டு இருந்தாலும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வழியாக போகக்கூடிய வாய்ப்புகள் தான் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது உங்களுடைய ராசிநாதனும் மூன்றாம் இடத்துல இருக்க அதனால் இளைய சகோதரி சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய பகவான் மூலியமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதரர் சகோதரிகளோட சிறு சிறு பிணக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் முனிவர்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாகவும் சுக்கர பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணிமி யோகமும் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு ஒரு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சனி சந்திர சேர்க்கை ஏற்படுறது புணர்ப்பு யோகம் இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் வீரியம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது தொழிலில் வந்து மிகப்பெரிய செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இது வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி மாலை ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி அஞ்சாந்தே இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் ராகுவோட சம்மந்தம் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாடு வெடி ஒரு வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் கடல் வாழ் உயிரின உயிரினங்கள் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி லெவல்ஸில் இருக்கிறவங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி லெவல்ஸில்னா மருத்துவமாக இருந்ததுனால் அந்த அறுவை சிகிச்சை அந்த மாதிரியான சூப்பர் ஸ்பெஷாலிட்டி லெவல்ஸில் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வளர்ச்சி பன்னெண்டாம் இடத்துல வரும்போது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுக்கு மூலியமாக வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரவு வரும் வெளிநாட்டிலிருந்து நீங்கள் மறை மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பொறுத்தவரையும் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி மாலை ஒரு ஏற்ற மணி வரலும் சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ மொச்சை தானம் கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்